அருமையான தேவனுடைய பிள்ளையே, உனக்கு விரோதமாக போராடுகிற பிசாசின் தந்திரங்களை நீ முறியடித்து ஜெயம் எடுக்க தேவனிலும் அவருடைய சத்துவத்தின் வல்லமையிலும் நீ பலப்படுவாயாக. ஆம், அருமையான தேவனுடைய பிள்ளையே, உன்னுடைய நன்மைக்கு ஏற்ற பலனை உனக்கு அளித்து உனக்கு ஜெயம் கொடுக்கிற தேவன் இன்று உன்னை பார்த்து சொல்லுவது, ரீமனகதல போஷப லகுந்தலகதன மாது நிகாந்துனி மனகதலபோ ரீமாக்கபோ ரகலதர ஹந்தனி கபனகத நிகாந்துனி மனகதலபா ரீமோக்கப ரகலதல போஷப லகுந்தனகத நியாத்து நீ மனகதலபோ தீமாக்கப ரகதர போஷிலிஹாந்து ரீமனகதல போக்கப ரகுலு துரிஹாந்து ரீமனகதலபா ரீமோனகதல போஷப லகுந்து நிஹானது நிமிக்கப ரகலதர வாக்கதி நீமனகந்தலபோ தீமா கபரகலதல போஷப லகுந்து நிஹானது நிமிக்கப நகதனமா ரிபோலதல போஷப லகுந்து ரிஹானது நிமிக்கப ரகதரபோ தியாந்தலகதன மாக்கப தீனி மனகதல போஷப லகுந்து நிஹானதனபோ ரிமெக்கபோ ரகலது ரிஹாந்து ரிமனகதலபோ ரிமாக்கபோ ரகலது ரிஹாந்து நீமனகதல போக்கப ரகுந்து நிஹானதன மாக்கப தினி மனகதலபோ ரிமோக்கப ரகலதல போஷியா துரி மனகதலபோ. உன்னுடைய போராட்டம் மாம்சத்தோடும் அல்ல, இரத்தத்தோடும் அல்லவே, அவைகள் துரைத்தனங்களோடும் அதிகாரங்களோடும் இப்பிரபஞ்சத்தின் அந்தகார லோகாதிபதிகளோடும் வானமண்டலங்களில் உள்ள பொல்லாத ஆவிகளின் சேனைகளோடும் அல்லவா உன்னுடைய போராட்டம். ரியாலதர போஷிஹான் துரி மனகதலபோ ரீகம நகதலபோ ஷிஹான் துணி மனகதலபோ ரீமிக்கப நகதனமோ. உன்னுடைய பேராயுதங்கள் அது மாம்சத்துக்கு ஏற்றவைகளாய் இராமல் ரிமோனதர ஹந்தரகதனமோ பிசாசின் அரண்களை நிர்மூலமாக்குகிறதற்கு தேவ பலமுள்ளவைகளாயிருப்பதாக. நீ மாக்கபோ ரகுலுது ரிஹந்து நீ மனகதலபோ ரீமாக்கபரகதலபோ பொல்லாங்கன் எய்யும் அக்கினி ஆசிரங்களை எல்லாம் அழித்து போடத்தக்கதாக ரீமா கபனகதனமோ பிசாசின் சகல தந்திரங்களை முறியடித்து ரீமா கபனகதனமோ சகலத்தையும் செய்து முடிக்கிற திராணியோடு கூட நீ இருக்கத்தக்கதாக ரீமோ நகலதலபோ ஷபலகுது ரிஹாந்து நீ மனகதலபோ நீ எப்பொழுதும் என்னுடைய சர்வாயுத வர்க்கங்களை தரித்து கொண்டிருப்பாயாக. நீ மாக்கப நகதலபோ துரிஹந்து நீ மனகதலபோ என்னிலும் என்னுடைய சத்துவத்தின் வல்லமையிலும் நீ பலப்படுவாயாக. நீ மாக்கப நகதனகா ரீமோ கப ரகலுது ரிஹாந்து ரீமனகதலபோ ரீமனகலதலபோ எவனை விழுங்கலாமோ என்று கெர்ச்சிக்கிற சிங்கத்தை போல வகை தேடி சுற்றி திரிந்து கொண்டிருக்கிற பிசாசின் தந்திரங்களை நீ முறியடிக்க மேற்கொள்ள ரீகபா லகதலபோ ரீமனகதலபோ தர ஹந்தனமோ நீ சத்ருவானவனால் விழுங்கப்படாதபடிக்கு ரீம நகலதல போக்கம நகதல மாதி நிகந்து நீமனகதலபோ.
எப்பொழுதும் பரிசுத்தத்தோடு ரீமாக்கபனகதரபோ என்னுடைய ஆவியின் வல்லமையினால் நிறைந்திருப்பாயாக. நீ மாக்கபனகதனமோ துணீகந்து நீ மனகதனமோ உன்னுடைய நன்மைக்கு ஏற்ற பலனை நீ என்னாலே அடைவாய் என்று அறிந்து ரீமாக்கபனகதனமோ மனுஷனுக்கு என்று ஊழியம் செய்யாமல் ரீமா நதர போஷப லகதர போதுரி ஹத்துரி மனகதனமோ எனக்கென்றே நல் மனதோடே ஊழியம் செய்வாயாக. அருமையான தேவனுடைய பிள்ளையே, இந்த உலகில் உனக்கு விரோதமாக போராடுகிற சகல பிசாசின் தந்திரங்களை, பொல்லாங்கன் எய்யும் அக்கினி ஆஸ்திரங்களை எல்லாம் அழித்து போடத்தக்கதாக, நீ சகலத்தையும் செய்து முடித்து நிற்க திராணியோடு கூட இருக்கத்தக்கதாக நீ எப்பொழுதும் தேவனுடைய சர்வாயுத வர்க்கங்களை தரித்து கொண்டிருப்பாயாக. உன்னுடைய பேராயுதங்கள் அது மாம்சத்துக்கு ஏற்றவைகளாய் இராமல் பிசாசின் அரண்களை நிர்மூலமாக்குறதற்கு தேவ பலமுள்ளவைகளாய் இருப்பதாக. தேவனிலும் அவருடைய சத்துவத்தின் வல்லமையிலும் நீ எப்பொழுதும் பலப்படுவாயாக. ஏனென்றால் உன்னுடைய போராட்டம் மாம்சத்தோடும் அல்ல, இரத்தத்தோடும் அல்ல, துரைத்தனங்களோடும் அதிகாரங்களோடும் இப்பிரபஞ்சத்தின் அந்தகார லோகாதிபதிகளோடும் வானமண்டலங்களில் உள்ள பொல்லாத ஆவிகளின் சேனைகளோடும் உனக்கு போராட்டம் உண்டே. நீ எப்பொழுதும் பரிசுத்தாவின் வல்லமையினால் நிறைந்திருப்பாயாக. கெர்ச்சிக்கிற சிங்கத்தை போல எவனை விழுங்கலாமோ என்று தீவிரமாய் வகை தேடி சுற்றித் திரிகிற பிசாசானவனால் அவனுடைய தந்திரங்களால் நீ விழுங்கப்படாதபடிக்கு எப்பொழுதும் பரிசுத்த நடக்கையோடு பரிசுத்தத்தோடு தேவனுடைய ஆவியின் வல்லமையினால் எப்பொழுதும் நிறைந்திருப்பாயாக. இதோ உனக்கு நன்மைக்கு ஏற்ற பலனை அளித்து அவரோடு கூட உன்னை அழைத்து செல்லும்படியாய் சீக்கிரமாய் வருகிற தேவனை சந்திக்க மனுஷனுக்கென்று ஊழியம் செய்யாமல் நல் மனதோடே இதோ சீக்கிரமாய் வரப்போகிற தேவனுக்கென்றே ஊழியம் செய்வாயாக. அன்பின் பரலோக பிதாவே, உம்மை நன்றியோடு துதிக்கிறேன், உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன், ஸ்தோத்தரிக்கிறேன் தகப்பனே. இந்த நேரத்துல கூட உம்மை நோக்கி பார்க்க கிருபை செய்தீரே, இரக்கம் பாராட்டினீரே, உமக்கு ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம் அப்பா. உம்முடைய பிள்ளைகளுக்கு ஏற்ற அவருடைய நன்மைக்கு ஏற்ற பலனை அளிக்கிறவரே, உம்முடைய பிள்ளைகளுக்கு ஜெயம் கொடுக்கிறவரே, உம்முடைய பிள்ளைகளை உம்மோடு கூட சேர்த்து கொள்ளும்படியாய் அவர்களுக்காகவே ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிற ஸ்தலத்திற்கு தகப்பனை அழைத்து செல்லும்படியாய் இதோ ஆவலாய் சீக்கிரமாய் வருகிறவரே, உம்மை நன்றியோடு துதிக்கிறேன், உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன், ஸ்தோத்தரிக்கிறேன் அப்பா. ரியாந்தல ஹோதர போஷப லகுது ரிஹாந்து ரிமனகதல போகப ரகுந்தலகதனமோ தியாலதல போஷப லகுது ரிஹாந்து ரிமனகதலபோ ரிமாக்கப ரகலதல போஷப லகுந்தல ஹாது நியாத்து ரீம நகதல போகப லஹிந்தி நீமனகதல போது ரியாலதலபோ ரிமோனகதல போஷப லகுந்தன காதினி யாக்கப லகதலபோ தீமன பலகதரபோ கபரகதுரி அந்துரிமனகதலபோ கபரிகந்தலகதன மாது நீமனதன மோஷப லகதுரி அலதலபோ ரீமாக்கபோ ரகலதல போக்கப ரகதனமோ ரீமாக்கபோ ரகலுதுரி ஹந்தனமோ ரீமனகதல போஷப லகதலபோ ரீமாக்கப ரகதரபோ ரீமினிகாதரபாத ரிஹந்துரி மனகதலபோ. ஆம் தகப்பனே, தங்களுக்கு விரோதமாக போராடுகிற சகல பிசாசின் தந்திரங்களை முறியடிக்க பொல்லாங்கன் எய்யும் அக்கினி ஆஸ்திரங்களை எல்லாம் அழித்து போடத்தக்கதாக சகலத்தையும் செய்து முடிக்க தகப்பனே திராணியோடு கூட இருக்கத்தக்கதாக ஒவ்வொரு பிள்ளைகளும் ராஜா உம்முடைய பிள்ளைகள் ஒவ்வொருவரும் தகப்பனே உம்முடைய சர்வாயுத வர்க்கங்களை தரித்து கொண்டவர்களாய் ரீமா கபரகதலபோ துரி ஹந்துரீமனகதலபோ ரீமா கபரகதலபோ உம்மிலும் உம்முடைய சத்துவத்தின் வல்லமையிலும் பலப்படுகிற பிள்ளைகளாய் ரீமா கபலகதலபோ ரியாதுரி மனகதலபோ அவர்களுடைய பேராயுதங்கள் எல்லாம் மாம்சத்துக்கு ஏற்றவைகளாய் இராமல் பிசாசின் அரண்களை நிர்மூலமாக்குகிறதற்கு தேவ பலமுள்ளவைகளாய் இருப்பதற்காக ரீகபா ரகலதரபோ ஷபரகதரபோ ரீமினி காலதல ஹந்துரி மனகதலபோ ரீமா கபோ ரகலதல பாதுரி ஹந்தனமோ எப்பொழுதும் உம்முடைய சர்வாயுத வர்க்கங்களையே தரித்து கொண்டிருப்பார்களாக. ரீகபா ரகதரபோ ரீம நகதல பாதுரி ஹந்துரி மனகதலபோ அவருடைய பேராயுதங்கள் அப்பா தேவ பலமுள்ளவைகளாயிருப்பதாக. ரீமினி தி ரீகபா ரகுதுரி ஹாலதரி ஹந்துரி மனகதலபோ ரீமா கபரகலதலபோ ஷப லகுந்தனகதனமோ ரீகமா நகதலபோ ஷப ரகதர ஹந்துனி மனகதலபோ கர்ச்சிக்கிற சிங்கத்தை போல எவனை விழுங்கலாமோ என்று வகை தேடி தீவிரமாய் சுற்றி திரிந்து கொண்டிருக்கிற பிசாசானவனால் விழுங்கப்படாதபடிக்கு ரீகபா ரகலதலபோ எப்பொழுதும் பரிசுத்தத்தோடு கூட ரீகபா நகதலபோ ஷபா ரகதலபோ உம்முடைய ஆவியின் வல்லமையினால் நிறைந்திருப்பார்களாக. ரீகபா ரகலதல ஹந்துனி மனகதலபோ ஷப ரகதலபோ தியாதுரி மனகதலபோ நீர் விரும்புகிறபடியே தகப்பனே உம்முடைய பிள்ளைகளுடைய நன்மைக்கு ஏற்ற பலனை அளிக்கிற தேவனாகிய தகப்பனே உமக்கே தகப்பனே நல்மனதோடு கூட ஊழியம் செய்கிறவர்களாய் மனுஷனுக்கென்று ஊழியம் செய்யாதபடிக்கு ரீகபா ரகலதலபோ ஷபலகதலபோ ரீமனகதலபோ துரி ஹந்தரபா மனுஷனை பிரியப்படுத்துகிறவர்களாய் இராதபடிக்கு ரீகபரகதலபோ உம்முடைய சித்தத்தை செய்கிறவர்களாய் நீர் விரும்புகிறபடி தகப்பனே ரீமனகதலபோ நல் மனதோடு கூட உமக்கென்றே உம்முடைய வருகை மட்டும் ஊழியம் செய்கிற பிள்ளைகளாய் நீர் விரும்புகிறபடி ஒவ்வொருவரும் காணப்பட என் தேவன் கிருபை செய்வீராக. தீமா கபோ நகதன ஆசீரியா தனகதனமோ ரீகமா நகலதலபோ ஷப லகுந்தனகதனமோ ரீமினி திலிபி கபரகதலபோ துரி ஹந்துரி மனகதலமோ ரீமா கபோ ரகலதலபோ ஷப நகதலமோ. இதோ உம்முடைய பிள்ளைகளுக்கு ஏற்ற பலனை அளிக்கும்படியாய் உம்முடைய பிள்ளைகளை கண்டு ஆயத்தப்படுத்தி வைத்திருக்கிற ராஜ்யத்திற்கு உம்மோடு கூட அழைத்து செல்லும்படியாய் இதோ ஆவலாய் சீக்கிரமாய் வருகிற உம்மையே சந்திக்க எப்பொழுதும் ஆயத்தமா இருக்கிற பிள்ளைகளாய் காணப்பட என் தேவன் கிருபை பாராட்டுவீராக.
ரீகமா நகலதலபோ ஷிஹாந்தலகதலபோ ரீகம நகதலபோ துரி ஹந்துரி மனகதலபோ ரீமனகதலபோ ஷபரகோ தியாதுரி மனகதலபோ தினி மனகதலபோ. இந்த கடைசி கால எல்லா உபத்திரவங்களுக்கும் ஆபத்துகளுக்கும் தீங்குகளுக்கும் விலக்கி தகப்பனே, உம்முடைய பிள்ளைகளையும் உலகத்தின் ஒவ்வொரு தேசங்களையும் என் தேவன் கிருபையாய் பாதுகாத்துக் கொள்ளுங்கப்பா. ஒவ்வொரு ஆத்துமாக்களுக்கும் விசேஷித்த பாதுகாப்பை கொடுங்கப்பா. ஒவ்வொரு தேசங்கள் மேல் உம்முடைய பாதுகாக்கிற கரம் நீட்டப்படட்டும் தகப்பனே. அப்பா, பாதிக்கப்பட்டிருக்கிற தேசங்களுக்கு என் தேவன் கிருபை செய்வீராக, இரக்கம் பாராட்டுவீராக. கொள்ளை நோய்களால் வருகிற பாதிப்புகளுக்கு விலக்கி தகப்பனே, ஒவ்வொரு தேசங்களை கிருபையாய் காத்துக் கொள்ளுங்கப்பா. ஆபத்துகளுக்கு, தீங்குகளுக்கு, பஞ்சங்களுக்கு, இயற்கையின் சீற்றங்களுக்கு, கொடிய கொள்ளை நோய்களுக்கு விலக்கி தகப்பனே. அப்பா, இந்த பயங்கரமான நாட்கள்ல தகப்பனே எல்லா தீங்குகளுக்கு விலக்கி கிருபையாய் உம்முடைய பிள்ளைகளை பாதுகாத்துக் கொள்ளுங்கப்பா. கிருபையாய் காத்துக் கொள்ளுவீராக தகப்பனே. உம்முடைய இரக்கமுள்ள கரம், பாதுகாக்கிற கரம் அப்பா, உம்முடைய பிள்ளைகளை காத்துக் கொள்ளட்டும் தகப்பனே. இன்னும் உம்மை அறிந்து கொள்ளாதபடிக்கு தகப்பனே, உம்மை புறக்கணித்துக் கொண்டே இருக்கிற ஒவ்வொருடைய இருதயங்களுக்குள்ள ஒரு மாற்றம் உண்டாகட்டும் அப்பா. உணர்வற்ற இருதயங்கள் உம்மாலே உணர்வடையட்டும் தகப்பனே. சகல விதமான இருளின் ஆதிக்கங்கள் ஒவ்வொரு தேசங்களை விட்டு உம்முடைய வார்த்தையின் வல்லமையினால, வெளிச்சத்தினால ஹல்லேலூயா அது அப்பா முற்றிலுமாய் தகப்பனே ஹல்லேலூயா மாறி போவதாக. உம்முடைய வெளிச்சம் ஒவ்வொரு தேசங்களுக்குள்ள பிரகாசிக்கட்டும் தகப்பனே. ரீமா கபனகதல ஹோதுனியா சபலகதலபோ ரீகப நகதலபோ. இதோ கர்ச்சிக்கிற சிங்கத்தை போல எவனை விழுங்கலாமோ என்று தீவிரமாய் தீவிரமாய் ஹல்லேலூயா தனக்கு கொடுக்கப்பட்ட காலம் கொஞ்ச காலம் என்பதை அறிந்து தகப்பனே, வகை தேடி சுற்றி திரிந்து கொண்டிருக்கிற பிசாசானவன் அவன் தந்திரங்களால ஒருவராயினும் தகப்பனே விழுங்கப்படாதபடிக்கு தகப்பனே, ரீமோ நதலபா பரிசுத்தத்தோடு தகப்பனே, ரீகபா லகதலபா தூரிகன் துணிம நகதலபோ உம்முடைய ஆவியின் வல்லமையில நிரப்பப்பட்ட பிள்ளைகளாய், உம்முடைய அப்பா உம்மிலும் உம்முடைய சத்துவத்தின் வல்லமையிலும் பலப்படுகிற பிள்ளைகளாய் உம்முடைய வருகை மட்டும் ஒவ்வொருவரும் காணப்பட என் தேவன் கிருபை பாராட்டுவீராக தகப்பனே. அழிந்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு ஆத்துமாக்களும் தகப்பனே உம்மை சொந்த ரட்சகராக ஏற்றுக்கொள்ளட்டும் அப்பா. நீரே உண்மையான தேவன் என்று அறிந்து கொள்ளட்டும் தகப்பனே. நித்திய ஜீவனுக்கு தகுதி உள்ள பாத்திரங்களாய் மாறட்டும் தகப்பனே. இதோ இது கடைசி காலமா இருக்கிறது, இனி காலம் செல்லாதே தகப்பனே. ஹல்லேலூயா அப்பா, அழிந்து போகாதபடிக்கு தகப்பனே அப்பா, நரக அக்கினிக்குள்ளாக தகப்பனே, ஆக்கினை தீர்ப்புக்குள்ளாக அப்பா தகப்பனே அழிந்து செல்லாதபடிக்கு தகப்பனே, பரலோக ராஜ்யத்தின் பிள்ளைகளாய் மாற இதோ ஆவலாய் சீக்கிரமாய் வருகிற உம்மை சந்திக்க எப்பொழுதும் ஆயத்தத்தோடு ஒவ்வொரு பிள்ளைகளும் காணப்பட என் தேவன் கிருபை பாராட்டுவீராக. எல்லா துதி கனம் மகிமை எல்லாமும் ஒருவருக்கே செலுத்துகிறேன். மீட்பரும் இரட்சகருமாகிய இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென்.